மக்களுக்கு வந்து தீபாவளி பரிசு காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திர சுதந்திர தினத்தின் போது சொல்லியிருந்தாங்க. அப்பயே வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி வரி குறைப்பு தான் அது வந்துட்டு இருக்கும், தீபாவளி அப்ப ஜிஎஸ்டி வரி குறைப்பு குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு வந்துட்டு இதா இருக்கு. இது ஒன்றிய அரசுடைய மாஸ்டர் ஸ்ட்ரோக். வரக்கூடிய சட்டமன்ற மாநில சட்டமன்ற தேர்தலில் பெரும்பாலும் மக்கள் அட்டாக் பண்றதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்துட்டு எதிர்கட்சிகள் கையாள போகுது இந்த விஷயத்தை. ஏன்னா ஜிஎஸ்டி வரி குறைப்பால வந்துட்டு மக்கள் வந்து பெரும்பாலும் நன்மை அடைவதனால இதை எப்படி வந்துட்டு இவங்க இது பண்ணுவாங்க, எலெக்ஷன்ல ஹேண்டில் பண்ண போறாங்க எதிர்கட்சிகள்.
தீபாவளி பரிசு அப்படிங்கிறது எனக்கு என்னைய பொறுத்த வரைக்கும் எதுவாக தெரியுது அப்படின்னா, தங்கத்தினுடைய விலை வந்து பத்தாயிரத்தை தாண்டி இருக்கு ஒரு கிராம் விலை. இப்ப சாமானிய மனிதர்கள் அந்த தங்கத்தை தொட முடியாத அளவிற்கான ஒரு ஒரு விஷயத்துல கொண்டு போய் விட்டுருக்காங்க அப்படின்னா இந்த நாட்டை இவங்க சரியாக வழிநடத்தி செல்கிறார்களா? எனக்கு தெரிஞ்சு மக்களுக்கு அவர்கள் கொடுத்த ஒரு பரிசுன்னு சொல்ல முடியாது, ஒரு மிகப்பெரிய சுமையாக இருக்கக்கூடியது இந்த தங்கத்தின் விலை தான். இது ஒரு சாமானிய மக்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும். மேலும் இவர்கள் ஜிஎஸ்டி அப்படிங்கிற பேர்ல மக்களுடைய வரி பணத்தை உறிந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்ப இத்தனை நாளா நான் வந்து உன்னை போட்டு கொடுமைப்படுத்துறேன், திடீர்னு வந்து உன்னை மாத்தி உன்கிட்ட இருந்து நான் உனக்கு விடுதலை கொடுக்குறேன் அப்படின்னா அந்த விடுதலை செய்தவரை நான் மன்னிப்போமா அப்படின்னா மன்னிக்க மாட்டோம். சோ அதனால இவர்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது மன்னிக்க தகுந்தது கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு சதவீதம் அளவிற்காக பல நிறுவனங்கள் ஆஹ் இல்லாமலே போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் பல நிறுவனங்கள் இல்லாம காணாம போயிருக்கு. அதன் விளைவாக நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லாம போயிருக்கு. அந்த வேலை வாய்ப்பு இல்லாம போனதுல நீங்க பாத்தீங்கன்னா எண்பத்தி மூணு சதவீதம் பேர் இளைஞர்களாக இருக்கும் பொழுது, அப்ப இது எப்படி இத்தனை வருட காலமாக அந்த எட்டு வருடம் ஒரு குடும்பம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும், எந்த அளவுக்கு வறுமை நிலைக்கு ஆளாயிருப்பாங்க, பொருளாதாரத்துல மக்கள் அஹ் கீழே போயிட்டாங்க, மக்கள் சேமிக்கல, அதற்கு பதிலாக அதிகமாக கடன் வாங்கியிருக்காங்க. இவ்வளவு தொந்தரவுகளை நாங்கள் சந்திச்சுட்டு இருப்போம். நீங்க ஐம்பது சதவீதம் டரிஃப் அப்படின்னு ட்ரம்ப் போட்டதன் பிறகு மேலும் இந்த எலெக்ஷனை சாக்கா வச்சு நீங்க ஒரு விஷயத்த அறிவிக்கிறீங்க அப்படின்னா இதனால இப்ப எங்களுக்கு எந்த விதமான ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியோ வராது. ஏன்னா நாங்கெல்லாம் இத்தனை ஆண்டு காலமா மிகப்பெரிய ஒரு வேதனையில இருந்தோம் அப்படிங்கறதுனால உங்களை உங்களை பார்த்து மிகப்பெரிய விஷயத்துல நாங்க கைத்தட்டணும்னு அவசியம் இல்லை. மேலும் குறிப்பா சொல்ல வேண்டியது, விவசாயத்துல இவங்க பதினெட்டு பன்னெண்டு சதவீதத்துல இருந்து ஐந்து சதவீதமாக வரி குறைச்சிருக்காங்க. ஏன் குறைக்கணும்? இதற்கு முன்பாக வரியே இல்லாம இருந்ததுல மொத்தமா வரியே இல்லைன்னு நீங்க அறிவிச்சிருக்கலாம். ஆனா அவங்க குறைச்சிருக்காங்களே தவிர வரலாற்றிலே விவசாயத்திற்காக தேவைக்கான வரிங்கிறது என்னைக்குமே இருந்தது கிடையாது. அப்ப விவசாய மக்கள் நீங்க எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறீங்க? ஆனா உங்களால அதானி அவர்களுடைய ஆஹ் வாங்கின கடனை எல்லாம் ஈஸியா உங்களால தள்ளுபடி பண்ணிட முடியும். ஆனா விவசாயிகளுக்கு உங்களால எதுவுமே பண்ண முடியாதுன்னா உங்களுடைய சிந்தனை அப்படிங்கிறது எது ஓரியன்டா இருக்கு? அப்ப இத்தனை நாளா இவ்வளவு நாற்பத்தெட்டு சதவீதமாக இருந்த குறு மற்றும் சிறு நிறுவனங்கள்லாம் அழிந்து போவதற்கு காரணமாக இருந்ததற்கு உங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு நீங்க யோசிங்க. திரும்ப அதை உருவாக்குவதற்கு எவ்வளவு தேவைகள் இருக்கும். இப்படியாக வரி மேல் வரி மேல வரியை வாங்கி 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 நீங்க எங்களுக்கு என்ன திருப்பி கொடுக்குறீங்க? இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு நீங்க எந்த அளவுக்கு திருப்பி கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எங்களுக்கு இருக்கு. நாங்க தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் இருக்கோம், மாநில அரசு வரி உங்களுக்கு கொடுக்குது. ஆனா நீங்க அதுல சம ஒரு கால்வாசி கூட திருப்பி கொடுக்கல அப்படின்னா அப்ப நாங்க இதற்கு இப்படியாக ஒரு வரியை கட்ட வேண்டும், அப்ப இத்தனை நாள் நாங்க கஷ்டப்பட்டதுக்கு என்ன பதில் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு தோழர்.
அதிமுக ஒன்றிணைக்கணும்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சியானது திமுகவை அடிச்சு வீழ்த்துவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக இருக்கக்கூடிய ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. அதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
ஆக்சுவலி இது திமுகவோட மோட்டிவே கிடையாது. இது முழுக்க முழுக்க பிஜேபியோட மோட்டிவ் தான். பிஜேபி தான் என்ன நினைக்குது அப்படின்னா அதிமுகவை பிரித்தெடுக்கணும் அப்படின்னு நினைக்குது. அதற்கு செங்கோட்டையன் அவர்கள் ரொம்ப அழகா கோஆபரேட் பண்ணி எடுத்துட்டு, செங்கோட்டையன் இல்ல இபிஎஸ் அவர்கள் ரொம்ப அழகா கோஆபரேட் பண்ணி எடுத்துட்டு போனார். ஏன்னா ஒரு தலைமை சரியாக இருந்திருந்தால், அவர் ஒரு ஆளுமை மிக்கவராக இருந்திருந்தால் இவ்வளவு பேரு ரிபல் பண்ணிக்கிட்டு இந்த தலைமையிலிருந்து வெளில போயிருக்க மாட்டாங்க. ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறத எல்லா வகையிலும் கொடுக்கணும். இந்த நாட்டின் மிகப்பெரிய ஒரு நபரா இருந்தாலும் சரி, ஒரு சாதாரணமான மனிதரா இருந்தாலும் சரி, இருவரையும் சமமாக பார்க்கக்கூடிய இடத்துல இருந்து நம்ம ஒரு விஷயத்தை அணுகுனா மட்டும்தான் அது ஜனநாயக ரீதியான முடிவுல கொண்டு போய் விடும். இவர் மரியாதை கொடுக்கல, இவர் சரியான ஒரு அட்டென்ஷன் கொடுக்கலங்கிறதுனாலதான் இந்த ரிபல் நடக்குது. ஆனா இந்த ரிபலை நடத்திட்டு இருக்கிறது பிஜேபி தான், முழுக்க முழுக்க பிஜேபி. பிஜேபிக்கு வந்து இப்ப ஏடிஎம்கே எதிர்ப்பு அப்படிங்கிறத தாண்டி அதிமுக ஒழிப்பு தான் முக்கியம். அதை நோக்கி தான் பிஜேபி மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு ஏற்றாற் போல ஏடிஎம்கேவும் மிக அழகாக நடனமாடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் தோணுது தோழர்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய வெளிநாட்டு பயணம் அப்படின்றது முழுக்க முழுக்க வீண் செலவு, வெட்டி விளம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வைக்கிற அந்த விமர்ச குற்றச்சாட்டை எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்ல, ஆக்சுவலி வீண் செலவு வெட்டி விளம்பரம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி அவர் வெளிநாட்டு பயணங்கள் போன ஸ்பெயின் போயிட்டு வந்த பையன் இருக்கட்டும், எல்லா டைமுமே அவங்க அப்படிதான் சொன்னாங்க. இருந்தாலுமே அதன் மூலமாக தமிழ்நாட்டுக்கு வந்த முதலீடுகள் எவ்வளவு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி அளவுக்கு முதலீடுகள் வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிறுவனங்கள் நிறுவப்பட்டிருக்கு, முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு. அதனுடைய விளைவாகத்தான் பொருளாதாரம் உயர்ந்திருக்கு. அந்த பொருளாதாரத்தோட ரிப்போர்ட்டை கொடுத்தது யாரு? ஒன்றிய அரசு தானே. அப்ப ஒன்றிய அரசு மேல உங்களுக்கு நம்ப நம்பிக்கை இல்லையா? நாங்க அந்த மாதிரி எல்லாம் பண்ணலையே, நாங்க வந்து அதானிக்காக வேலை பார்ப்பவர்கள் அல்ல. யாரு வந்து ரஷ்யா கிட்ட இருந்து அதிகபட்சமாக எண்ணெய் வாங்குறா?
அதானி தானே வாங்குறாங்க. அப்ப அதானிய வாங்க வேணாம்னு சொல்லுங்க, நிறுத்த சொல்லுங்க. ஏன் நாங்க எதுக்கு இந்த ஐம்பது சதவீதம் டரிஃப் நாங்க எதுக்கு எடுத்துக்கணும்? திருப்பூர்ல இருக்கக்கூடிய முப்பத்தோரு சதவீதம் அளவிற்கு நாங்க வந்து ப்ரொடக்ஷன் அளவுக்கு பாதிக்கப்படுது அப்படின்னா அதை ஏன் நாங்க ஃபேஸ் பண்ணணும்னு நான் கேக்குறேன். இத்தனை ஆண்டுகளாக எவ்வளவு வரி கொடுத்துட்டு இருக்கோம், தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் அளவுக்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கும் பொழுது நாங்க ஏன் இதை ஃபேஸ் பண்ணுங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்கு தோழர். அதற்கு அவங்க பதில் சொல்லட்டும். அதன் பிறகுதான் இந்த அளவுக்கு நம்ம வந்து பொருளாதாரத்துல உயர்ந்திருக்கோம் அப்படிங்கறத அவங்க மறந்துட்டு பேசுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. சும்மா போயிட்டு வந்திருக்காரு மோடி அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த டரிஃப் ஐம்பது சதவீத டரிஃப் மூலியமா நமக்கு தெரியப்படுத்துவது. ஆனா நாங்க போய் உண்மையிலேயே இது இப்ப எத்தனை அளவுக்கான முதலீடுகள் வந்து சேர்ந்திருக்கின்றன அப்படிங்கிறத நீங்க எதிர்காலத்துல நம்ம மிகப்பெரிய ஒரு ட்ரில்லியன் எக்கானமி அப்படின்னு நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு எல்லை வைத்திருக்கிறது. அதை நாங்க அடையும் பொழுது இதெல்லாம் பொய்யா உண்மையான்னு அவங்க தெரிஞ்சுப்பாங்க.